ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு கரூர் அண்ணா சாலை அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயத்தில் மூலவர் கணபதிக்கு பதினெட்டு வகையான வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம், தங்க கவச அலங்காரமும் நடைபெற்றது. உலகம் முழுவதும் ஆங்கில புத்தாண்டை பல்வேறு விதமாக கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு இன்று அதிகாலை பல்வேறு ஆலயங்கள் நடைபெற்று சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட அண்ணா சாலை ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயத்தில் வீற்றிருக்கும் மூலவர் கணபதிக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், நெய், இளநீர், எலுமிச்சை சாறு உட்பட பதினெட்டு வகையான வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதற்கு முன்பாக ஆலய மண்டபத்தில் பிரத்யேக யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டு யாக வேள்வியும் நடைபெற்று யாக வேள்வியில் பூஜிக்கப்பட்ட புனித தீர்த்தத்தால் சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து பரிவார தெய்வமான கன்னிமூல கணபதி, ஐயப்பன், பாலமுருகன், துர்க்கையம்மன், தட்சிணாமூர்த்தி, ஆஞ்சநேயர், நவகிரகங்கள் உட்பட பல்வேறு பரிவார தெய்வங்களுக்கும் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து அனைத்து சுவாமிகளுக்கும் பட்டாடை உடுத்தி வண்ண மாலைகள் அணிவித்த பிறகு மூலவர் கணபதிக்கு பட்டாடை உடுத்தி மாலைகள் அணிவித்தனர். தொடர்ந்து மூலவர் கணபதிக்கு தங்க கவசம் சாத்தப்பட்டு தொடர்ச்சியாக ஆலயத்தின் சிவாச்சாரியார்கள் உறுதி உதிரி பூக்களால் நாமவள்ளிகள் கூறினர். அதைத் தொடர்ந்து சுவாமிக்கு தூப தீபங்கள் காட்டப்பட்டு நெய்வேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டு பஞ்ச கற்பூர ஆலத்தியுடன் மகா தீபாராதனை நடைபெற்றது. கரூர் அண்ணா சாலை ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயத்தில் நடைபெற்ற ஆங்கில புத்தாண்டு சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்கார நிகழ்ச்சியை காண கரூர் மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய நிர்வாகிகள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர்.
செவ்வாய் செவ்வாய் பூமிகாரகன் சொல்லி கொடுங்க. கேது ராகு.
நான் வந்துட்டேன். கண்ணன் வாங்க, வாங்க, இந்த தீபம் தட்டு வாங்கி கொடுங்க.